முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகத்தின் சிவகுருநாதரின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஆனி மாதம் 18ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூலை மாதம் 2ஆம் நாள், கிழமை புதன்கிழமை. இனி உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன். மேஷம், நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடப்பதற்கு சில தடை தாமதங்கள் ஏற்படலாம். ரிஷபம், துரிதமாக செயல்பட்டு நினைத்த காரியத்தை செயல்படுத்துவீர்கள். மிதுனம், உங்கள் பேச்சினால், குழந்தைத்தனமான பேச்சினால் எல்லாரையும் கவர்ந்து காரியத்தை சாதிப்பீர்கள். கடகம், சுய சிந்தனை அதிகரிக்கும், அதனால் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். சிம்மம், தேவையான சிந்தனைகளை தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்தால் இந்த நாள் எளிதாக கடந்து செல்லலாம். கன்னி, லாபத்தை நோக்கி உங்களுடைய சிந்தனை இன்று இருக்கும். வருமானத்தை அதிகரிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். துலாம், தொழில்சார் சிந்தனைகள் வெற்றி பெறும். விருச்சிகம், செல்வாக்கை பயன்படுத்தி உங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். தனுசு, தொழிலில் எந்த விதமான தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் வெற்றிகரமாக சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். மகரம், தெளிவான திட்டங்கள் மூலம் செயல்படுத்தி வெற்றி கண்டு செல்வாக்கை உயர்த்தி கொள்வீர்கள். கும்பம், கடின உழைப்பினால் எந்த எதிர்ப்புகளையும் சமாளிப்பீர்கள். மீனம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேற தெளிவான திட்டங்களை வகுத்து அதன் மூலம் காரியத்தை சாதிப்பீர்கள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கிடம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாகஜோதிடத்தில் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.